ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றி தருவதற்காக தான் இப்பொழுது இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன், இன்று இரவோட இரவாகவே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லது நடக்கும்படி நான் செஞ்சு காட்டுறேன் என் செல்லமே. இந்த உலக மனிதர்கள் அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா உன்னை தேடி ஓடி வந்து உன் புகழ் பாடி நீதான் நல்லவன்னு உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. அதுவே நீ தேவைப்படலைன்னா யாரோ ஏதோ மாதிரி உன்னை ஒதுக்கி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையில கவனம் செலுத்துவாங்க. திடீர்னு யாராவது உன்னை தேடி வந்து பேசினாலும் உன்னை பாராட்டினாலும் அதில் மயங்காது கவனத்தோட வாழ்க்கையை வாழ தயாராக இரு. உன்னை விலக்கி வச்சவங்களுக்கு எப்போது உன் உதவி தேவைப்படுதுன்னு உன்னை தேடி வர்றாங்களோ அப்போது நீ அவர்களை ஒதுக்கி வைக்க தயாராக இருக்கணும். ஏன்னா சில மனிதர்களுக்கு அவங்க வழியிலேயே போய் பாடம் சொல்லி கொடுத்தாதானே அவங்க திருந்துறாங்க. காரியம்னா உன்னை தேடி வர்றதும் காரியம் முடிஞ்ச பிறகு கண்டுக்காம கலட்டி விட்டு போறதும் இனிமே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. கூப்பிட்டவனே நீ ஓடி வந்துருவன்ற அந்த எண்ணம் அவர்களுக்குள்ள வரக்கூடாதுன்றதுக்காக தான் காரியத்துக்காக மட்டுமே உன்னை தேடி வரும் மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைன்னு சொல்கிறேன். வேணாம்னு சாப்பிட்டுட்டு தூக்கி எறியப்படுகிற ஒரு சாதாரண கொட்டையான விதை தானே மிகப்பெரிய மரமாக வளர்ந்து வருது. அப்படி இருக்கும்போது வேணாம்னு உன்னை தூக்கி எறிஞ்ச மனிதர்களுக்கு மத்தியிலிருந்து நீ எழுந்து வருவதும் உனக்கு நிச்சயம் சாதகமாக சுலபமானதாகவே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில உன்னை விட சிறந்த உயர்ந்த தகுதி உள்ள திறமை உள்ள ஆள் யாருமே இல்லைன்றதை நீ புரிஞ்சுக்கணும். திடீர்னு யாராவது புதுசாக உறவுன்னு சொல்லிக்கிட்டு உன் கூட வந்து பேசுனாங்க பழகுனாங்கன்னா அவங்கள நம்பி நீண்ட தூரம் பயணம் செய்யாதே. ஏன்னா பொய்யா உறவுன்னு சொல்கிறவங்கெல்லாம் காரியம் முடிஞ்சவனே கலட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீதான் எல்லாவற்றையும் பொறுமையாக கையாள கற்றுக்கணுமே செல்லமே. யார் உன்கிட்ட வந்து பேசினாலும் உன்னை விட்டு விலகி போனாலுமே கூட நீ எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் துணிவோடும் தைரியத்தோடும் இருக்கணும். பொறுமைங்கிறது மிகவும் முக்கியமான விஷயம். பொறுமையை விட மேலான தவம் எதுவும் இல்லை. அதே போல வாழ்க்கையில கிடைச்சதை திருப்தியாக ஏற்றுக்கொள்வதை விட மிக மேலான இன்பம் எதுவுமே இல்லை. அடுத்தவங்களுக்கு காட்டுற இரக்கத்தை விட உயர்ந்த நல்ல விஷயம்னு எதுவுமே இல்லை. யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் எதுவும் இல்லை. அதனால எப்போதுமே நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் உன் கூடவே வச்சுக்கோ. பொறுமையா இரு. கிடைச்சதை மனநிறைவோட ஏற்றுக்கோ. எல்லார்கிட்டையும் இரக்கத்தோடும் மனிதாபிமானத்தோடும் நடந்துக்கிட்டு தப்பு செஞ்சவங்களை மன்னிச்சுட்டு அவங்கள மறந்து கடந்து போய்கிட்டே இரு.
விட்டு கொடுத்து போகிறதும் பணிஞ்சு போகிறதும் தப்பே இல்லை. ஆனால் அதை யார்கிட்ட எந்த அளவுக்கு விட்டு கொடுக்கணுன்றதை மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும் என் செல்லமே. உன்னுடைய அன்புக்கு தகுதியில்லாத மனிதர்களிடத்தில், உன்னுடைய அன்பை பெறுவதற்கு அருகதையற்ற மனிதர்களிடத்தில் நீ அன்பையும் பாசத்தையும் கொடுத்துட்டு அவங்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு கடைசியில் ஏமாந்து போயிட்டேன்னு வந்து என்கிட்ட சொல்லாத. எப்போவுமே நான் உன்கிட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது உண்மை. இதுதான் ஒரு விஷயம். அதாவது உண்மையான மனிதர்கள், உண்மையான அன்புள்ள மனிதர்கள் யார் என்னன்னு கண்டுபிடிச்சு அப்புறமாக உன் அன்பையும் நம்பிக்கையும் அவங்களுக்கு கொடு. அப்படி இல்லைன்னா ஒருத்தவங்களை பற்றி தெரிஞ்ச வரைக்கும் போதும்னு ஆரம்பத்திலேயே தப்பிச்சு வந்துடு என் செல்லமே. அதுதான் நீ பெரிய வகையில் யார்கிட்டையும் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். உன் நினப்புலையும் கனவுலையும் உனக்கு 1000 ஆசைகள் இருந்தாலும் வாழ்க்கை அமைவது என்னவோ அதைத்தான் நீ ஏற்றுக்கணும். உனக்கு அமைஞ்ச வாழ்க்கைங்கிறது நீ நினச்சது போல இல்லைனாலும் அதை நீ நினச்சது போல மாத்துறது உன் திறமை. உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போல மாற்ற முயற்சி செய். உன் திறமையில நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. உனக்கு எல்லா திறமைகளும் இருக்கு. உன் வாழ்க்கையில் நீ அனைத்தையும் சமாளித்து சாதனை படைப்பாய் என இந்த கருப்பசாமி எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த உலகத்தில் உனக்கான நல்லதை யாராவது வந்து செய்வாங்க, யாராவது உன்னை கை தூக்கி விடுவாங்க, கை கொடுத்து உனக்கு உதவி செய்வாங்கன்னு மட்டும் நீ யாரையும் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா உன் குறைய மட்டும் சரியாக கண்டுபிடிச்சு சொல்லி உன்னை மட்டம் தட்டுறதுக்கு மட்டும்தான் இந்த உலகத்து மனிதர்கள் முன் வருவாங்களே தவிர உனக்காக உதவி செய்யவும் கை தூக்கி விடவும் யாரும் வரமாட்டாங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. தேவையான இடத்துல உனக்கு விட்டு கொடுப்பவனும் நீ தவறு செய்யும்போது தட்டி கேட்பவனும் தான் உண்மையான நண்பனாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல நண்பர்கள் உனக்கு அமைஞ்சாங்கன்னா ஒருபோதும் நீ எந்த சூழ்நிலையிலையும் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிடாத. ஆனால் இதே வேற யாராவது உன்னை விட்டு பிரிஞ்சு போனாங்கன்னா அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா தவறான மனிதர்களை நீ நேசிச்சிருக்கலாம், தவறான மனிதர்கள் மீது நீ அன்பு காட்டியிருக்கலாம், நீ அவங்க மேலே வச்ச எதிர்பார்ப்பு தப்பானதாக இருந்திருக்கலாம். உண்மையாகவே உன்னை பிடிச்ச உன்னை புரிஞ்சுக்கிட்ட எந்த மனிதரும் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகி போக மாட்டாங்கங்கிறது தான் உண்மை. எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறவங்கள விட என்னால் முடியும்னு நினைக்கிறவங்க தான் வாழ்க்கையில் நிற்காமல் ஓடிட்டு போய் ஜெயிச்சு நிற்கிறாங்க. நீயும் எல்லா விஷயங்களையும் என்னால் செஞ்சு ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோட ஓடி உழைச்சி முன்னேறி மொத ஆளாக நிற்க தயாராகு. நீ எதிர்பார்க்கும் வெற்றிகளை எல்லாம் இந்த கருப்பசாமி உன் கைகளில் கொடுத்தே தீர்வேன்.